அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் பார்க்க போகிறது லக்ன பாவம் என்ற ஒன்றாம் பாவத்தை பற்றியான சிறப்புகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல வந்துட்டு லக்ன பாவம் அப்படின்றது, லக்னம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம், லக்ன புள்ளினா என்னன்னு பார்த்தோம். இன்றைக்கி லக்ன பாவத்தோட சிறப்புகள் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? மறு பன்னெண்டு வீடுகளில் முதலாம் வீடாக சொல்கிறது தான் வந்து லக்ன பாவம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ம அதே மாதிரி பன்னெண்டு பாவங்களும் வந்து இயங்கிறதுக்கு அடிப்படையாக இருக்குது இந்த ஒன்றாம் பாவம் என்ற லக்ன பாவம் தான் வந்து அடிப்படையாக இருக்குது. அது மட்டும் இல்லாத இந்த லக்னத்தை வச்சு தான் அந்த நம்ம ஒன்றாம் பாவத்துக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு பேர் வச்சுருக்கோம் லக்னம் அப்படின்ட்டு. மிச்சம் இருக்கிற ரெண்டு பாவத்துக்கெல்லாம் மற்ற பாவங்களுக்கு தான் ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம், நான்காம் பாவம், அஞ்சு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த ஒன்றாம் பாவம்ன்ற லக்ன பாவத்தை வச்சு தான் வந்து மற்ற விஷயங்களை நம்ம வந்து இந்த ஜாதகரோட மற்ற நிலைகளை வந்து நம்ம அடி கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒன்றாம் பாவம் வந்து முக்கியத்துவமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த அதே மட்டும் இல்லாத இந்த ஒன்றாம் பாவத்தை இந்த வச்சு தான் பஞ்சாங்கங்கள் இயக்கத்துக்கு உதவுறது வந்து இந்த லக்னம் என்ற ஒன்றாம் பாவம் தான். ஏன்னா ராசி கட்டத்தில் லக்னத்தை ஃபஸ்ட்டு நம்ம ஜாதகம் பார்க்கச்சு ராசி கட்டத்தில் லக்னம் என்னன்னு தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் மற்ற வீடுகள் ரெண்டாம் வீடு மூணாம் வீடு அதை வச்சு தான் வந்து மற்ற வீட்டெலாம் பின்பற்றி வருது. அப்போது இந்த ஒன்றாம் இடம் அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாங்கிறது. அதுக்கு தான் வந்து அதுக்கு பேர் லக்னம் வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள் அப்படின்னா அந்த பேரில் கூட பாருங்கள் லக்குன்னு இருக்குது, லக்னம் இருக்குது. என் பேர் கூட லக்னம்ன்றோம். லக்னம்னா என்ன அர்த்தம்? லக்கு நம்ம அங்கே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டாலும் நம் லக், அதாவது ஒருத்தர் அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவரோட லக்னம் என்ற ஒன்றாம் பாவம்னு சொல்ல லக்ன பாவத்தில் தான் வந்து அவர் அதிர்ஷ்டம் ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? அதாவது பொதுவாகவே இந்த லக்னத்தை லக்ன பாவத்தை வச்சு நம்ம என்ன சொல்லுவோம், ஜாதகத்தை பற்றி சொல்கிறது தான் வந்து இந்த லக்ன பாவம் அப்படின்றது. ஓகேங்களா? அவர் பிறப்பு, வளர்ப்பு, அவர் படிப்பு இது எல்லாத்தையும் சொல்கிறது தான் வந்து நம்ம லக்னன்ற ஜாதகத்தை சொல்கிறது லக்ன பாவம் அப்படின்றோம். இந்த லக்கு நம்ம அதாவது ஒரு ஜாதகரோட அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு எங்கே இருக்குன்றது தான் அவரோட ஒன்றாம் பாவத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் வந்து அந்த இடத்துக்கு வந்து லக்கு நம் அப்படின்னு வச்சுருக்கோம். ஈவன் ஜாதக ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூட லக்குன்னு தான் போட்டிருப்பாங்க. அப்போது ஒருத்தரோட லக்கு அதிர்ஷ்டம் அவர் பிறந்த நேரம், அதேமாதிரி நம்ம சொல்லுவோம் பொதுவாக சொல்ல வச்சு கூட அவன் என்ன ப பிறந்த நேரம் நல்ல நேரம், நல்லா மேலே வந்துட்டான் அப்படின்னு. அப்போ எதை வச்சு சொல்கிறோம்? அந்த பிறந்த நேரம். அந்த பிறந்த நேரன்றது அதான் லக்குன்றோம்ல, அதான் அதுக்கு அதை வச்சு தான் நம்ம லக்னம் கணிக்கிறோம். பிறந்த நேரத்துக்கு டைமை வச்சு தான் சூரியனை ஒளிக்கதிரை வச்சு நம்ம லக்னத்தை கணிக்கிறோம். அப்போ அந்த லக்கு அப்போ ஒரு ஜாதகருடைய முழு இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா வெ வெற்றி எல்லாமே வந்து அந்த லக்னம் தான் இருக்குது. அதே மாதிரி அந்த ஜாதகரோட குணாதிசயங்கள் அப்படின்றோம். அவர் அந்த லக்னத்தில் அந்த லக்னாதிபதியை வச்சு அந்த லக்னாதிபதியை வச்சு தான் வந்து அவரோட குணநலங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாத அதோடைய அதில் வேறு ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னாலும் அந்த இதுவும் வந்து அந்த ஜாதகர்கிட்ட அந்த இதுவே இருக்கும். அதுவே அந்த லக்னாதிபதி வேற ஒரு பாவத்தில் இருக்கார் அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து அந்த பாவத்துக்கான முயற்சிகளை தேடி போவார்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுதான் வந்து விதி, கதி, மதி அப்படின்றோம். விதி என்பது லக்னம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத மதின்றது சந்திரன் எல்லாருக்குமே தெரியும். கதின்றது சூரியனை குறிக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த விதி, மதி, கதின்ற அப்போது ஒரு ஜாதகரோட குணநலன்கள் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விதி என்ற லக்னம், ஓகேங்களா, ச மதி என்ற சந்திரன் ராசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சூரியன் எந்த ராசியில் இருக்கோ இதை வச்சு தான் வந்து இந்த ஜாதகர் குணநலங்கள், இவருடைய இந்த வாழ்க்கை, இந்த ஜனனத்தில் இவருடைய இது எப்படி இருக்கும் அப்படின்ற சிம்பிளாக நம்ம சொல்கிறதுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த லக்னம் வந்து முக்கியத்துவம் வாங்கியிருக்குங்க லக்ன பாவம். அதேமாதிரி நம்ம பொதுவாக லக்னத்தை பற்றி என்ன சொல்லுவோம்? லக்னம் இந்த ஜாதகர் வெள்ளையாக இருப்பார், கருப்பாக இருப்பார் எப்படின்றத வந்து நம்ம இந்த ஜாதகரை வச்சு நம்ம சொல்லுவோம். அவர் நீட்டாக இருப்பார், உயரமாக இருப்பாரா, நல்லா படிப்பாரா, அவர் வேலைக்கு எப்படி போவார், சொந்த வேலை செய்வாரா, இல்லை வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாரா, இல்லை ஒரு இடத்துல கை கட்டி வேலை செய்வாரா, நல்ல வேலைக்கு போவாரா, ஆட்களை வச்சு நல்லா திரும்ப குடும்பத்தை திரும்ப நடத்துவாரா, வெளிநாடு ஏதாவது போவாரா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். அதே மாதிரி ஒரு ஜாதகரோட தலைமை பண்பு இருக்குது, அட்மின் பொறுப்பு இருக்கு இருக்கா, தலைமை பொறுப்பு உயர் பதவிகளை வரைப்பாரா அப்படின்றத எதை பார்க்கணும் அப்படின்னா ஒன்றாம் பாவம் லக்ன பாவம். அது மட்டும் இல்லை, இந்த லக்ன பாவத்தை குறிக்குது அப்படி எதை பார்க்கும் அப்படின்னா தலைபாகத்தை குறிக்கும். லக்னம் ஒன்றாம் பாவம்ன்றா தலையை தான் குறிக்குது. ஓகேங்களா? ஓகே, அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த ஒன்றாம் பாவத்துக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா எல்லா மேஷராசி அதிபதி யார்? செவ்வாய் பகவான் தான் வருவார். ஓகேங்களா? அப்போ அந்த செவ்வாய் பகவான் இது அதுக்கு என்ன சொல்கிறோம், நம்ம ஃபஸ்ட்டுக்கு சிரசுன்னு தான் நம்ம சொல்கிறோம். தலைக்கு வந்து என்ன சொல்லுவோம்னு சிரசுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த சிரசுன்னு சொல்ல வச்சு வந்து இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ நம்ம வந்து திருமண பொருத்தங்கள்லாம் பார்க்குறோம். இந்த திருமண பொருத்தம் பார்க்கச்சு இந்த செவ்வாய் நட்சத்திரமான, ஓகேங்களா, மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா திருமண பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் பார்க்கச்சு சிரசு ரஜ்ஜுன்னு வரும். ஸோ அப்போ பாருங்கள், அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த காம்பினேஷன் ஒத்து அந்த சிரசு ரஜ்ஜுன்றதுக்கு தலைப்பாகத்தை குறிக்கிறது மேஷராசி, அது ஃபஸ்ட்டு ராசி, காலபுருஷ ஃபஸ்ட்டு ராசி, அதுவும் தலைப்பாகம். அது அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் வந்து திருமண பொருத்தத்தில் பார்க்கச்சே வந்து உங்களை எதை குறிக்குது? சிரசு ரஜ்ஜை குறிக்குது. அப்போது அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த ஒன்றாம் பாவத்துக்கும் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அந்த ஜா அந்த ஜா ராசிக்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த அதிபதிக்கும் வந்து முக்கியத்துவம் எப்படி இருக்குது, அந்த பாவத்தை எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்றத ஜோதிடத்தில் எவ்வளோ வித்தியாசமான இது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாவத்தில் இருக்க சிறப்பு அம்சங்கள் இருக்குது. இன்னும் இதில் வந்து இன்னும் நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அதை பற்றி அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.